நம்ம இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பாரம்பரிய தெய்வம் எல்லா சுவாமியோட அனுகிரகத்தோடும் இந்த காரியம் தொடங்குறோம். முதல் படியாக இந்த இடத்துல கிராம சங்கல்பம், அதாவது உங்கள் எல்லார்ட்டேருந்து இந்த தாம்பாளம் தொட்டு வாங்கிக்கிட்டோம். இது எதனால் தொட்டு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது வேதங்கள் தெரியாத காரணத்தினால குருவாக இருந்து இந்த பூஜையை நீங்கள் நடத்தி தரணும். ஆகம படித்த நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து எங்களுக்காக, இந்த கிராம மக்களுக்காக நல்லபடியாக நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லி இந்த தாம்பாளம் தொட்டு வாங்கப்பட்டது. மேற்கொண்டு இந்த இடத்துல பிள்ளையார் பூஜை பண்ணோம். மஞ்சள் பிள்ளையார் பூஜை இந்த இடத்துல பண்ணோம். இந்த மஞ்சள் பிள்ளையார் பூஜை எதனால் பண்ணுறோன்னா, இந்த காரியம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும். அதே மாதிரி மண்டல பூஜை வரைக்கும் சுவாமியோட அனுகிரகத்தோடு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மஞ்சள் பிள்ளையார் பூஜையானது செய்யப்பட்டு, தொடர்ந்து கணபதி தாளம் என்று சொல்லக்கூடியது சுவாமிக்கு ரொம்ப பிடித்தமான கணபதி தாளம் இசைக்கப்பட்டு, சுவாமிக்கு வந்து அடுத்தபடியாக புண்ணியாகவாஜனம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளானது நடைபெறுகிறது.